சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இப்போ ஒரு நம்ம வந்து தொட்டுக்க வந்து பண்ண போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்னெல்லாம் குடமிளகா, 2 கத்திரிக்காய், நான் வந்து கம்மியாக பண்ணுறேன், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்துல எடுத்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் எல்லாமே இதெல்லாம் நான் வந்து கழுவலை, எல்லாமே வந்து கழுவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். புதுசாக வந்து செல்ஃபி எடுக்க வந்து ஸ்டாண்டு வாங்கியிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு ஈஸியாக வந்து எடுக்க முடியுது. இங்கே பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், குடமிளகா, பச்சை மிளகா, அப்புறம் வந்து பார்த்தா கருவேப்பிலை. இந்த முறையில் வந்து நம்ம கட் பண்ணி அப்படி தான் கட் பண்ணணும், இப்படி தான் கட் பண்ணணும்னு எதுவுமே கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருங்க. எல்லாத்தையும் வந்து நல்லா கழுவி நான் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு காய விடலாம். காய வச்சுட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், பட்டை வந்து ரொம்ப முக்கியம் சாப்பாட்டுக்கு. பெருஞ்சீரகம் தான் நீங்கள் அதெல்லாம் போட்டிங்கன்னா வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது. இருந்தால் போடுங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீரகம் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது சீரகம் வந்து நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சீரகம் வந்து ரொம்ப முக்கியமானது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் போட்டுக்கலாம். எப்போவுமே எதையுமே வந்து நம்ம கழுவி கழுவி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா பாச்சா வந்துருக்கும், கொசு வந்து உட்காந்துருக்கும். எப்போ யூஸ் பண்ணுறீங்க அந்த சமயம் ஒரு தடவை தண்ணியில் கழுவிடுங்க, அது வந்து ரொம்ப நல்லது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நார்த்துலலாம் கடுகு போட மாட்டாங்க. நம்ம கடுகு வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த கடுகு வந்து ரொம்ப நல்லது. இதுவும் 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். உங்களுக்கு கடுகு போடணும் அப்படின்னு விரும்பினா கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு அடுத்து தக்காளி போடுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நம்ம தக்காளி கொண்டு வந்து இதுக்கு அடுத்து நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிக்குவோம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடமிளகா போட்டுக்கலாம். ஏன்னா குடமிளகா வதங்க நேரம் ஆகும். குடமிளகா போட்டுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காயும் கிழங்கையும் நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, அதான் மெயின். இதெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு உப்பு, காரப்பொடி, மஞ்சள் பொடியெல்லாம் போடணும். ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போட்டுடலாம். காரம் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அதுக்கு தக்கன நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா வெள்ளைப்பூடு, இஞ்சி அதெல்லாம் நீங்கள் வந்து அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை துருவி நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் இல்லாத காரணத்தினால வெள்ளைப்பூடை உரித்து நான் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சீவிர போகிறேன். எப்போவுமே எதையுமே வந்து கழுவி தான் யூஸ் பண்ணணும், அதுதான் வந்து நல்லது. இப்போ நான் வந்து சீவ போகிறேன். இன்னும் வெள்ளைப்பூடு வந்து சில பேருக்கு பிடிக்காது. இப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை எல்லாம் கூட சாப்பாடு போயிடும். இல்லை முடிஞ்ச வரை இப்படியே வந்து பண்ணி அதில் அரைச்சி மிக்சியில் அரைக்க பண்ணலாம், இல்லை சீவியும் பண்ணலாம். வெள்ளைப்பூடு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக டெய்லி வந்து பூடு வந்து சேர்க்கணும்.
இது எல்லாமே வேக வைங்க, 10 நிமிஷம் ஆகட்டும். இது எல்லாமே 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும், அதுதான் மெயின். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வெந்துடும், நல்லா கெட்டியாகணும். நல்லா கிண்டி கொடுங்க எல்லாம் சேரும்படி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தலை தலைன்னு கொதிக்கணும். கொதிச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் வேகணும். 10 நிமிஷம் வந்து நீங்கள் வேக வைங்க. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய்லாம் வேக நேரம் ஆகும். இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன். இது வற்றும் போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வெந்துடும். ஸோ அதனால் வேக வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சான்னு பாருங்கள். உருளைக்கிழங்கு வந்து பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்கள், ஆப்பையால் எடுத்தோடனே 2 துண்டாகுது. அப்போ அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். எல்லாமே வெந்துருச்சு. இருந்தாலும் பாருங்கள், இப்படி தண்ணியாக இருக்குது, சேரணும். இப்போ வந்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகணும். ஏன்னா சேர்ந்தாதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சேர்ந்தாதான் ஒரு சப்பாத்திக்கு நான் வந்து இப்போ வந்து சப்பாத்திக்கு வந்து பண்ணுறேன். சப்பாத்தி கூடயும் சாப்பிட்டுக்கலாம், சாத்து கூடயும் வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா சேரணும், சேரட்டும். அப்போ தான் கெட்டியாக வரணும். உங்கள்கிட்ட பருப்பு பொடி இருந்துச்சுன்னா அதை நல்லா திரித்து வச்சுருந்தீங்க வச்சுங்க. பாசிப்பருப்பு வந்து நல்லா கொஞ்சம் திரித்து வச்சுருந்து திரித்து மிக்சியில் வந்து திரித்து வச்சு அந்த படியை போட்டால் கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ வந்து எங்கிட்ட வந்து பொடி காலியாகிடுச்சு, பொடி இல்லை. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது மிருதுவாக வந்து நம்ம பிசையணும். ரொம்ப கெட்டியாக வந்து கடினமாக இருக்கக்கூடாது. இந்த பாருங்கள், என்னோடய மாவு தொட்டவுடனே வந்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக நான் வந்து பண்ணியிருக்கேன். எப்படின்னா இதில் வந்து எண்ணெய் உப்பு போட்டு எண்ணெய் விடணும். எண்ணெய் நெய் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படி தொட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூவாக வந்து இருக்கும், நைஸாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே வந்து. ஆனால் என்ன, ஒரு 2 சப்பாத்தி சாப்பிடுவாங்க, 4-5 சாப்பிடுவாங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு. ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்போ தேவையோ அப்போ மட்டும் கரண்டி எடுத்தால் போதும். நம்ம வந்து இப்போ மூடிடலாம், மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு வந்து சூப்பராக வந்து நம்ம பண்ணலாம். ரொம்ப சுவையாக வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து சப்பாத்திக்கு சாத்துக்கோ வந்து நல்ல இது வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.